இடிப்பு கரெக்டா போ போ போ.
ஓடிக்கிறேன் ஓடிக்கிறேன் அண்ணே, ஓட்டுறேன் அண்ணே, ஓடுனே ஓட்டுனே ஓட்டுனே. சரி சரி. மாடு
நாச்சியார்புரம் செம்முனீஸ்வரர் வீடியோ ஏறிப்பாங்களா? இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே கே பியா தமிழனா விராமதி மோகனா.
மெதுவா மெதுவா அண்ணே, மெதுவாண்ணே
போட்டுங்க போட்டுங்க. பைக் போ,
மெதுவாண்ணே அண்ணே, மெதுவா மெதுவா மெதுவாண்ணே
அறிவட்ட கம்நாடி வந்தவங்க சொல்ல பின்னாடி வர்ற கம்நாடி
அண்ணே, மெதுவாண்ணே.
மரியாதை இருக்காதாமா?
ஓடிங்க ஓட்டுனே ஓட்டிக்கிறேன் ஓட்டிக்கிறேன் அண்ணே, ஓட்டுனே
முதலாவதாக கத்தக்குறிச்சி, இரண்டாவதாக பொய்கவையல் புதுப்பட்டி, மூன்றாவதாக கைக்குறிச்சி தமிழன், நான்காவதாக விராமதி.
கொஞ்சம் ஓட்டிக்கிறேன். மெதுவா மெதுவா கொஞ்சம் மெதுவாண்ணே
வீடியோ தான் வர நம்ம வண்டியை போகுது. அந்த வீடியோக்கார உள்ள கிடக்குறேன்.
அண்ணே, கொஞ்சம் அண்ணே,
வீடியோ உள்ளூர் பைக்கு உள்ள கிடக்கு. பைக்கு மேல ஏறிக்கங்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் கத்தக்குறிச்சி நாச்சியார் குரு செம்மணீஸ்வரர். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் கார்த்தி. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தற்பொழுது பாளையூர் ஜாய் கிளாடர். மூன்றாவதாக கத்தக்குறிச்சி தமிழர், நான்காவதாக விராமதி டிகேஆர், ஐந்தாவதாக ஐந்து மொட்டையாண்டி அண்ணாதுரை, ஆறாவதாக பாண்டி கோவில். போட்டுமே புக்கா போட்டா புக்கா போட்டு பைக் போங்க பைக் போங்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கத்தக்குறிச்சி செம்முனீஸ்வரர் துணை நாச்சியார் குரம். இரண்டாவதாக கைக்குறிச்சி ஜல்லிக்கட்டு பேரவை புகழ் தமிழன். மூன்றாவதாக விராமதி டிகேஆர், நான்காவதாக பாளையூர் ஜாய்காடர், ஐந்தாவதாக K Pudupatti KKP Sembulingam Poigaiyur Muthukaruppan, ஆறாவதாக மொட்டையாண்டி அண்ணா துறை திருவாரூர்.
கொஞ்சம் மெதுவாண்ணே.
கத்தக்குறிச்சி கௌசல்யா. கடுமையான போட்டி நிலவுகிறது. ஏழாவதாக 18ஆம் மணி நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 8. அந்த உருமா கண்டவன் ஆட்டி ஆடுறாங்க, டீசென்ட்ல ஆடுறாங்க. வீடியோக்கார முன்னாடி அறிவு இருக்காங்க உங்களுக்கு? வீடியோ வண்டியை வேற யாராவது மரியாதை இருக்காதாம்மா? முன்னாடி உங்களுக்கு என்ன பந்தயமா பைக் பந்தயமா அறிவு இருக்காங்களா? தற்பொழுது முதலாவதாக கத்தக்குறிச்சி ஜல்லிக்கட்டு பேரவை அலங்காநல்லூர் புகழ் தமிழர் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாட்டு சீனியா. கைக்குறிச்சியா கத்தக்குறிச்சியா? கைக்குறிச்சியா கத்தக்குறிச்சியா? என்னையா ராமதேவரை படுத்துறாங்க? பெரியப்பட்டி ராமதேவரை படுத்துறாங்க இல்லையா? படுத்துறாங்க இல்லையா? முதலாவதாக கைக்குறிச்சி, முதலாவதாக கத்தக்குறிச்சி செம்முனீஸ்வரர் துணை நாச்சியார் குரு முதலாவதாக. இரண்டாவதாக கைக்குறிச்சி அழகாம்பாள்புரம் முத்துக்குமாரன் கிடக்கிறாருன்னு கருகிறது. மாமனும் கருகிறது, மாப்பிள்ளையும் கருகிறது.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் கட்டைக்குறிச்சி நாச்சியார் குரு செம்முனீஸ்வரர்.
அண்ணா ஓடிங்கண்ணே.
இரண்டாவதாக ஜல்லிக்கட்டு புகழ் கார்பப்பா நம்ம பக்கம் பாப்பா. மூன்றாவதாக விராமதி, நான்காவதாக முட்டையாண்டி அண்ணா துறையா ஜாய் ட்ரேடர்ஸ், நான்காவதாக டிராய் ட்ரேடர்ஸ், ஐந்தாவதாக முட்டையாண்டி திருவாரூர், ஐந்தாவதாக பொய்கையில் புதுப்பட்டி KKB Sembulingam, ஆறாவதாக பாண்டி கோவில். கடுமையான போட்டி நிலவுகிறது. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 8 வண்டிகள். போங்கடா தம்பிடா, போங்கடா தம்பிடா, கொஞ்சம் ஒத்துழைப்பு தாங்கடா, போங்கடா.
கொஞ்சம் மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவா அண்ணா, கொஞ்சம் மெதுவாண்ணே. கேமரா தானே இது, கொஞ்சம் மெதுவா. ஓகே, ஓடிங்க அப்படி,
சவுண்டு கேட்கலையா? சவுண்டு ஏத்திக்கிறா தம்பி, சவுண்டு கேட்கலையா? கூட்டங்களே முதலாவதாக தற்பொழுது
ஓடிங்க ஓடிங்க,
கைக்குறிச்சி, இரண்டாவதாக கத்தக்குறிச்சி ஜாய் ட்ரேடர், மூன்றாவதாக விராமதி, நான்காவதாக முட்டையாண்டி திருவாரூர், ஐந்தாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார், ஆறாவதாக பொய்கை வயல்.
லைட்டாக ஓடிங்க ஓடிங்க.
போட்டு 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 கட்டா இருக்குட்டு பல்ல இருக்கு மாடு உள்ளே போடா போடா மாட்டை உள்ளே போடா ஆடி வாருங்க
மெதுவா மெதுவா
எதுக்காக ஒரு பக்கம் வச்சுக்கா பள்ளம் போட்டவனே. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா பாளையூர் ஜாய் ட்ரேடர். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தேனி மாவட்டம் கௌசல்யா சின்னமாயன் பாளையூர் ஜாய் ட்ரேடர் போட்டி வருகின்ற சார் நவீன் சந்துரு. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ராமதி VKR Kavin Siddharth ஓட்டி வருகின்ற சாரதி மோகன்.
அப்படியே ஓரம் கட்டிங்க, பின்னாடி எல்லாத்தையும் காமிச்சுக்கலாம்.
மூன்றாவதாக கத்தக்குறிச்சியா கை குறிச்சியா பொய்கை வயலா.
அப்படியே விட்டுருங்க, லம் போட்டு.
பைக் வாங்கப்பா, பைக் வாங்க, கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, அவங்க சொன்னா கேளுங்க. பைக் வாங்க. முதலாவது பாலம் கவனம், சாரதிகள் பாலம் கவனம். முதலாவதாக ஜாய் ட்ரேடர்ஸ் பாளையூர், தேனி மாவட்டம் சின்னமாயன் ஓட்டி வருகின்ற சாரதி நவீன் சந்து.
அண்ணா இறக்கிடுங்க கீழே, மாடு வருது. ஆ ஓகே,
இரண்டாவதாக கைக்குறிச்சி ஜல்லிக்கட்டு பேரவை தமிழன் ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாடு சீனி.
கொஞ்சம் மெதுவா அந்த வந்துட்டு மாடு வந்துடுது. கொஞ்சம் மெதுவாண்ணே, இந்த மாடு வந்துடுது பக்கத்தில்.
மூன்றாவதாக கிராமதி VKR Kavin Siddharth ஓட்டி வருகின்ற சாரதி கிராமதி மோகன்.
ரைட்டாக ஓடிங்க.
நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் கத்தக்குறிச்சி கௌசல்யா கொட்டையாண்டி அண்ணாதுரை திருவாரூர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆடி பாரதி. தற்பொழுது ஐந்தாவதாக பாண்டி கோவில் 5 கோவில் சாமி கல்லங்குடி சிவபிரபு பாண்டி கோவில் பாண்டியராஜன் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் சார்ந்த மணி.
ஓகேண்ணே, ஓடிங்க போயிடும். ஆ
மைக் ஒழுங்கா எடுக்கார தம்பி, மைக் எடுக்கார தம்பி.
கேப் கிடைச்சா ஓட்டிடுங்க.
பைக்
முன்னாடி கேப் கிடைச்சா ஓடிடுவாங்க.
பைக் வாங்கப்பா, பைக் வாங்கயா,
ஆ ஆ
பைக் வாங்க. கொஞ்சம் முன்னாடி ஏறு, முன்னாடி ஏறியா.
போயிடுவோம் முன்னாடி.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பாளையூர் ஜாய் டிரேடர் சின்னமாயன் கௌசல்யா.
பார்த்து பார்த்து பள்ளமாக இருக்குண்ணே. இறக்கி ஓட்டி போயிருங்க.
காவல்துறை காவல்துறை எல்லாம் பைக்கு பயப்படுதா? முதலாவதாக பாளையூர், இரண்டாவதாக கைக்குறிச்சி, மூன்றாவதாக விராமதி, நான்காவதாக திருவாதவூர் மொட்டையாண்டி, ஐந்தாவதாக பாண்டி கோவில். கடுமையான போட்டி நிலவுகிறது. ஆறாவதாக வயல் பேரிகாட்டு ரோடு பிரிவு. எல்லாம் ரைட் சைடு மாட வச்சுக்க, இடது புறமே மாட்டே. ஆடி மாறவி மாட்ட உள்ளவைய, ஆடி மாறவி பேரிக்க மாட்ட உள்ளவைய, ஆடி மாறவி போதான் ஃபுல்லாவே கட்டாமட்டா ஒரு சைடுல வரணும். சாராயம் யாரும் அந்த பக்கம் போகாத, வலதுபுறம் போகாத, இடதுபுறமே வா. சாரதிகள் இடதுல வரணும், மாடு இடத்துல வரணும், வலத்துல போகாத. முதலாவதாக பாளையூர் ஜாய்கிராடார் சின்னமாயன் கௌசல்யா, இரண்டாவதாக கத்தக்குறிச்சி ஜல்லிக்கட்டு பேரவை கைக்குறிச்சி தமிழன் இரண்டாவதாக, மூன்றாவதாக விராமதி PKR Siddhartha Kabir, நான்காவதாக பாண்டிகோவில் பாண்டிச்சாமி, ஐந்தாவதாக பொய்கவேல் புதுப்பட்டி KKP Sembulingam.
ஓட்டிங்க
நடைபெறுகிற பெரிய மாட்டில் 8 வண்டிகள். முதலாவதாக தேனி மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து பாளையூர் ஜாய் டிரேடர், தேனி மாவட்டம் சின்ன மாயன் கௌசல்யா. ஓட்டி வருகின்ற சாரதி நவீன் சந்திரன். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர்
ஓட்டிங்க லைட்டா.
கைக்குறிச்சி ஜல்லிக்கட்டு பேரவை அலங்காநல்லூர் புகழ் தமிழன். ஓட்டி வருகின்ற சாரதி ஊத்தநாடு சீனி. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் திருவாதவூர் கே புதுப்பட்டி
கொஞ்சம் மெதுவா. அப்படியே அவங்களோடய இதாக போய்க்குங்க.
கத்தக்குறிச்சி கௌசல்யா. ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி கொட்டகுடி. தற்பொழுது நான்காவதாக கடுமையான போட்டி நிலவுகிறது. நான்காவதாக விராமதி VKR Kavin Siddharth. ஓட்டி வருகின்ற சாரதி விராமதி மோகன்.
கொஞ்சம் மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவா மெதுவா.
ஐந்தாவதாக கே புதுப்பட்டி KKP Sembulingam Poigaiyur Muthukaruppar. ஓட்டி வருகின்ற சாரதி அரும்பலத்தை சார்ந்த சலீம்.
ஓட்டிங்க ஓட்டிங்க. ஏ ஓட்டுனே ஓட்டுனே.
8 வண்டிகளில் 5 வண்டிகள் தனியாக.
நடுவில் போகிறான்.
முதலாவதாக பாளையூர் ஜாய் டிரேடர், தேனி மாவட்டம் சின்ன மாயன் கௌசல்யா, ஓட்டி வருகின்ற சாரதி நவீன் சந்துரு. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மொட்டையாண்டி அண்ணாதுரை, கத்தக்குறிச்சி கௌசல்யா, மொட்டையாண்டி VK travel. Barricade கவனம், சாரதிகள் கவனம்.
ஓட்டிங்கண்ணே வெயிட்டு.
முதலாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை, முதலாவதாக பாளையூர் ஜாய் டிரேடர். தற்பொழுது முதலாவதாக ஜாய் டிரேடர் நவீன் சந்துரு, சின்னமாயன் கௌசல்யா. இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை, திருவாரூர் கத்தக்குறிச்சி கௌசல்யா. மூன்றாவதாக விராமதியா கைக்குறிச்சியா பாண்டி பூர்வலா. இந்த மைக்கு வேற டர்ரு பொருள், என்னடா மைக்கு கட்டுறியா? பையப்போ பையப்போ பைக்கு வா. என்னத்த தேவரவங்ககிட்ட பண்றது? நான் போறேன் பாரு, நல்ல தம்பி கத்த குறிச்சிட்டு காலை ஊற்றி அவங்க பணக்காரனா இருக்காங்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் பாளையூர் ஜாய் டிரேடர், தேனி மாவட்டம் சின்ன மாயன் கௌசல்யா, ஓட்டி வருகின்ற சாரதி நவீன் சந்துரு. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருவாதவூர் முட்டையாண்டி கத்தக்குறிச்சி கௌசல்யா, ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆடி பாரதி. அதெல்லாம் கேடி லிஸ்ட்ல சேர்த்தாச்சு. இதெல்லாம் அப்பம் காசுக்கு அழிவு. 10 ரூபா சம்பாதிக்கிறதுனால அப்பம் காசு அழிக்காதீங்க, சும்மா ஊற வச்சுட்டுங்க போங்க. அண்ணே வண்டி திருப்பணம் பாத்துக்கலே. எந்த இடத்துல இல்லையா முத்துக்குமாரையா, நீங்க எப்படி இருக்கீங்க? இந்த ரெண்டு பேரும் நிக்கிற இடமா? ஏ தம்பி, இவனை கூட திருப்பிடலாமே, இடம் இருக்கியா? இதுல திரும்ப, இதுல திரும்ப தம்பி, லெப்ட் போடா, லெப்ட் போடா, நீ கொட்டுறா கொண்டு போய் புளியம்பழத்தை கொட்டுற மாதிரி. அவ்வளவுதான், வெறி கொட்டுறான். பாடு போகட்டும். முதலாவதாக பாளையூர், இரண்டாவது முட்டையாண்டி, மூன்றாவது
வெயில் வேலை இல்லை.
கொடியை தாண்டிட்டு போயிட்டீங்க. மாடு போனதுக்கப்புறம் எல்லாத்தையும் காமிச்சிட்டு போய்க்க. மெதுவாக போங்க, மாடு வந்துருக்கு. அப்படின்னு படி. திருப்பிங்க நீங்கள். தனி மணி நேரம் இல்லை. ஆ போயிருங்க. முன்னாடி போயிருங்க. அந்த தேனி மாடா பார்த்து வயசானவங்கன்னா பார்த்து ஓடுறது இல்லைங்க. அதான் இங்கிட்டு பார்ப்பாங்க அவங்க எல்லாம். அது எங்கிட்ட ஓடிங்கண்ணே, பைக்கை போட்டுருவாங்க, இல்லாட்டி போக முடியாது. இல்லை ஒன்றா போகுது செட்டில் 5 வண்டியும். அண்ணே அண்ணே வழியா வழியா அண்ணே அண்ணே கொஞ்சம் வழியா அண்ணே அண்ணே கொஞ்சம் தள்ளிங்கண்ணே புல்லட் அண்ணே. அண்ணே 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 கொஞ்சம் வழியா அண்ணே அண்ணே கொஞ்சம் வழி இறங்குறாப்புல பார்த்து ஓடிங்க ஓடிங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கைக்குறிச்சி தமிழன். இரண்டாவதாக பாளையூர் போப்பா போப்பா. இரண்டாவதாக பாளையூர் டிராவிட் வேடர். மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை திருவாதவூர் கத்தக்குறிச்சி கௌசல்யா. நான்காவதாக பாண்டிகோவில் பாண்டிசாமி. ஐந்தாவதாக விராமதி DKR Kavin Siddhar. 5 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. செந்தில பாலு மாடு வியாபாரம் பண்ணி பால் ஊத்தோடு பணக்காரன் போ.
அண்ணே ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே அண்ணே ஓடிங்க.
தற்பொழுது முதலாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை, கத்தத்துறைக்கு கௌசல்யா திருவாதவூர். ஓட்டிக்கிட்டே ஆதிபாரதி ஓட்டிக்கிட்டே வீடியோ ஏறிய வாப்பா. இரண்டாவதாக தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா பாலையூரா கைக்குறிச்சியா?
இரண்டாவதாக பாளையூர், மூன்றாவதாக கைக்குறிச்சி, நான்காவதாக விராமதி, நான்காவதாக பாண்டிகோவில், ஐந்தாவதாக விராமதி. நான் என்ன சொல்ல சொல்றேன், இதுக்கு மேல என்ன சொல்ல சொல்றேன்? நானும் எவ்வளவுதான் கத்துறேன், ஆளுக்காக சொல்ல நான் என்ன பண்றேன்? பைக்கு வாடான்னு தான் சொல்றேன். யாரு வாரேன்? வீடியோ வருது, மாட்டுக்காரன் வேற, யாரை சொல்றது? பைக்கு வராங்கன்னு கேட்கறேன்.
ஓடிங்க ஓடிங்க கொஞ்சம் ஓடிங்கண்ணே.
பூரா மாட்டுக்காரங்களும் சொந்தக்காரங்களும் ஜோலிக்காரங்களும் ஊருக்கு போய் மாட்டு வளர்க்காங்க. அடுத்த பேருக்கு ஓடிக்கிட்டு அவன் 10 பைக்கு வரேன், இடையில உள்ளவன் 10 பைக்கு வரேன். எவ்வளவு சொல்றேன்? முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா. இப்பதான் நீங்க கட்டுறாங்க பைக் போச்சு, அப்புறம் பின்னாடி போறீங்க, பைக் ஏறுங்கயா, கட்டையில மூணு பாட்டு போடி பைக் ஓடு.
அண்ணா கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவாண்ணே.
முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா, பாளையூர் ஜாய் டிரேடர். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில், மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை திருவாதவூர், நான்காவதாக கைக்குறிச்சி தமிழர், ஐந்தாவதாக விராமதி VKR Kavin Siddhar. Video வண்டியை தவிர மற்ற பைக் வராத, தொந்தரவு கொடுக்காத. சாரதிகள் மாடு அடைச்சுன்னு அறிவிக்க மாட்டாரு.
அண்ணே பார்த்து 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 அண்ணே மெதுவாண்ணே.
டிராக்டர் சைட்ல வந்தா பிரச்சனை இல்லை. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் பாளையூர் ஜாய் டிரேடர், தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா.
ஓடிங்க ஓடி ஓடிட்டீங்களா? ஏ மாடு மாடு ஓடிங்க ஓடிங்க.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் Pandi Kovil Pandisamy. Bike area, bike area, bike area, ரெண்டு பக்கம் மாடு மாறி கிடச்சியா. பைக் ஏரியா ட்ரக் ரெண்டு பக்கம் மாடு மாறி கிடக்கு. ஏறு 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 ஏறு.
கொஞ்சம் மெதுவாண்ணே அண்ணே, கொஞ்சம் மெதுவா மெதுவா லைட்டாக மெதுவாண்ணே அண்ணே, மெதுவாண்ணே அண்ணே கொஞ்சம் கிட்ட வாண்ணே. ஃப்ரேம் தெரியுதா இல்லையாண்ணே?
பாளையூர் ஜாய் டிரேடர் முதலாவதாக, இரண்டாவதாக பாண்டிகோவில் பாண்டிசாமி, மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை திருவாதவூர்
என்னண்ணே இது? கேமராக்கு முன்னாடி வரனா கொஞ்சம் ஒதுங்கலாம் இல்லை, அது ஏன் மூஞ்சிக்கு முன்னாடி பிடிச்சிட்டு வரியா? ஏன் புரியல. கேமராவில் தெரியுறேன்னு தெரியுது, ஓட்டிங்கண்ணே. அப்போ கொஞ்சம் ஒதுங்கலாம்ல. இப்போ நான் ஓட்டுறேன்னா உங்கள் கேமராக்கு முன்னாடி வந்தேன்னா ஒதுங்க வேணா, இல்லை அப்படியே கேமராக்கு முன்னாடி வருவேண்ணா.
கத்தக்குறிச்சி கௌசல்யா. தற்பொழுது முதலாவதாக பாண்டிகோவில் பாண்டிசாமி, இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் பாளையூர் ஜாய் டிரேடர், மூன்றாவதாக திருவாதவூர் தன்வந்த் பிரசாந்த், மூன்றாவதாக திருவாதவூர் தன்வந்த் பிரசாந்த் மொட்டையாண்டி அண்ணாதுரை கத்தக்குறிச்சி கௌசல்யா.
முன்னாடி போனால் நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கலாம், தப்பு இல்லை.
பாப்பா மணியா, நவீனா, ஆதி பாரதியா, ஏத்தநாடு சீனியா, பிராமதி மோகனா. மாடை அடைச்சிக்கப்படாது, வரிசையா ஓட்டுற காரணம் கட்டடா போச்சுடா. ஆதி பாரதி போச்சுடா போச்சுடா.
ஓடிங்க ஓடிங்கண்ணே அண்ணா, மெதுவா கொஞ்சம் மெதுவாண்ணே மெதுவாண்ணே
வண்டியா பிரட்டியா, வண்டியா பிரட்டியா, ஆதி பாரதி வண்டியா பிரட்டியா.
அண்ணா, மெதுவா மெதுவா கொஞ்சம்.
முதலாவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டியராஜன், கள்ளந்தரி 5 கோவில் சாமி துணை சிவபிரபு.
ஓடிங்க.
தற்பொழுது மீண்டும் மூன்றாவதாக முட்டையாண்டி அண்ணாதுரை திருவாதவூர், நான்காவதாக விராமதி. ஆதிபாரதி கவனம், ஆதிபாரதி கவனம். கட்ட இருக்கு எங்கிட்டாலும் ஒரு சைடு நீ மாட்டை விட்டுக்க. கட்ட மாட்டோட மாட்டை ஓட்டி ஆதிபாரதி இந்த பக்கம்.
ஓடிங்க லைட்டாக. முத மாடு போயிருச்சோ?
நீ எப்படி வேணாலும் ஓட்டிக்கா, நீ இடைஞ்சலாம் வைக்காத, ஓட்டிக்காத. வள்ளத்துல ஓட்டு, சமுத்திரம் மட்டும் கவனமா ஆகும். பைக்குக்காரர் கூட வர, இந்த பைக்குக்காரர் உள்ளே வந்தாலே அவங்களுக்கு ஒழுங்கா தெரியும். பூரா உள்ளே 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 போட்டுக்கிட்டு மாடு ஓட்ட முடியுதாயா? அந்த மாதிரி எவ்வளவு ஏரியா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவன் தண்ணி வாடியில ஊத்தக்கூடாதா தம்பி? வாடியில தண்ணி ஊத்தக்கூடாது,
மொத மாட்டுக்கு ஓட்டுங்கண்ணே. மொத மாட்டை காமிச்சிட்டோம்.
வாடியில ஊத்தக்கூடாது. நீ எந்த மாடு ஊத்துறியோ அந்த மாடு அறிவிக்க மாட்டோம் தம்பி. வாடியில எல்லாம் தண்ணி ஊத்துறாலும் அறிவிக்க மாட்டோம். பாத்துக்கோங்க, வீடியோவை பதிவாகிக்கிட்டே வரும். தண்ணி ஊத்துறவங்களுக்கெல்லாம் பயன் விழுந்து வரும், பாத்துக்கோங்க, தப்பு செய்யாதீங்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டிசாமி, கல்லந்தரி சிவபிரபு அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் மணி சிலம்பரசர். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மார் பாளையூர் ஜாய் ட்ரேடர் பையப்போ, பாளையூர் ஜாய் ட்ரேடர் சின்னமாயன் கௌசல்யா தேனி மாவட்டம்.
ஓட்டிங்க லைட்டாக ஓட்டிங்கண்ணே.
மூன்றாவதாக திருவாரூர் கல்வந்து பிரசாந்தா, கைக்குறிச்சி தமிழரா நீண்ட நெடிய போராட்டம் விளம்புகிறது. ஆவி பாரதியா, ஏத்தநாடு சீனியா, பிராமணி மோகனா.
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே. ஆனால் இதை விட்டுருவோமா? ரைட்டாக இறக்கிடுங்க ரைட்டில் அப்படியே போட்டு.
அந்த முதலாளி பின்னாடி எதுக்கா பைக் வர்றேன்? அவெல்லாம் யாரியா முதலாளி பின்னாடி ஏன் பைக் வர்றாரு? யாரா செல்ல மயில புரியுறாரா?
இருங்க, நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க, நான் வந்துடுறேன்.
மாட்டுக்கிட்டாங்க. என்ன ஐயா முழுக்க அவங்க படம் முடிக்கிறா, யூடியூப் முடிக்கிறா.
அண்ணா என்ன ஓடிங்கண்ணே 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 அண்ணே ஓடிங்கண்ணே. மாடு வந்துருச்சு. ஓட்டிங்கண்ணே லைட்டாக ஓட்டிங்கண்ணே. வரக்கண்ணா. ஏன் ப்ரோ தினேஷ் ப்ரோ, ஊருக்குருவிக்கு நீங்கள் நிறையா தமிழ் ஏன் இன்னைக்கு உங்க அண்ணன் மழை வந்து அப்படி இருக்கிறாங்க. எங்க அவன் போயிட்டான்.
போயிட்டான்.
முதலாவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டிசாமி பாண்டியராஜன். 5 கோவில் கள்ளந்துறை
அவர் வைக்க மாட்டாப்ல பாருங்களேன், அவர் வைக்க மாட்டார்.
அது நான் கரெக்டா டைப் உள்ள வந்து இருக்கல சொன்னேன், யோக்கியம் சொல்றாரு.
ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க,
நீ போடா, வண்டி எழுப்பாடுறா. நீ வண்டி எழுப்பாடுறா, மாடு போல.
ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க,
இப்ப மாடு ஏறி பைய போயா, பைய போயா, வண்டி வேகமா போகாது. அந்த மாடு அங்கே வருது இல்ல. முதலாவதாக பாண்டி கோவில், இரண்டாவதாக பாளையூர் தேனி மாவட்டம், மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மொட்டையாண்டி அண்ணாதுரை, கத்தக்குறிச்சி கௌசல்யா, திருவாதவூர் தன்வந்த் பிரசாத். நான்காவதாக ஜல்லிக்கட்டு பேரவை புகழ் கைக்குறிச்சி தமிழர். ஐந்தாவதாக பிராமதி PKR Kavin Sithan. Kolamadu Madurai மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டியராஜன், கள்ளந்துறை சிவபிரபு. சரி, அப்ப வண்டி ஏரியா போ, பிக்கப் போ, போ, பிக்கப் போ.
ஓடிங்க, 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 நல்லா ஓடிங்க,
மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை, கட்டக்குறிச்சி கௌசல்யா. ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி. நான்காவதாக ஜல்லிக்கட்டு பேரவை புகழ் கைக்குறிச்சி தமிழர் ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாடு சீனி. ஐந்தாவதாக பிராமதி மதுரை பாண்டி கோவில் பாண்டியராஜன். முதலாவதாக விளம்பர வண்டிக்கு முன்னாடி மாடு. கடுமையான போட்டி நிலவுகிறது. ஏத்தநாடு சீனியா, கொட்டக்குடி ஆதி பாரதியா, நவீனா.
லைட்டாக ஓடிங்க.
தற்போது இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை, திருவாரூர் தன்வந்த் பிரசாந்த். ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி. மூன்றாவதாக சின்னமாயன் கௌசல்யா.
வண்டி கரெக்டா ரெண்டா
நான்காவதாக கைக்குறிச்சி தமிழர். முதலாவதாக மதுரை மாவட்டம் கள்ளங்குடி சிவபிரபு பாண்டி கோவில் பாண்டியராஜன். அவரை ஓட்டுகிற சாரதி 18 சார்ந்த மணி.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மொட்டையாண்டி அண்ணாதுரை, திருவாரூர் தன்வந்து பிரசாந்த். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி.
ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க, ஓடிங்கண்ணே.
வீடியோ ஏறுடா ஆதி பாரதி பேசுற கேட்கிறா. ஆதி பாரதி சத்தம் கேட்கிறா. வீடியோ ஏறுடா. எத்தனை வீடியோ வேண்டாம் உள்ள அவன் சுத்திக்கிட்டே வர்றான். ஏறா வீடியோ. மூன்றாவதாக பாளையூர் ஜாய் சேனன், தேனி மாவட்டம் சின்ன மாயன் கௌசல்யா. நான்காவதாக கைக்குறிச்சி ஜல்லிக்கட்டு பேரவை தமிழர். முதலாவதாக யாரும் அந்த பைக்கு, இந்த பைக்கெல்லாம் நாளையில சவுண்ட் வந்துட்டு பிடிச்சி உள்ள போட்டு திருப்பி காலையில உள்ள மோர கிடையாது பாரு, குரு பர்றது. முதலாவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் பக்கம் போயா பக்கம் போ. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மொட்டையாண்டி அண்ணாதுரை, திருவாரூர் தன்வந்து பிரசாத், கத்தக்குறிச்சி கௌசல்யா. மூன்றாவதாக கைக்குறிச்சி தமிழர். நான்காவதாக விராமதி VKR Kavin Prasad இல்ல. தற்பொழுது மூன்றாவதாக பாளையூர் ஜாய் சேகர் கைக்குறிச்சியா. மாட்ட தாரோட்டம் சரி ஆதிபாரதி மாட்ட மேலே ஏற்றிய ஆதிபாரதி.
லைட்டாக ஓடிங்க,
முதலாவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டியராஜன், கண்ணந்தரை சிவபிரபு, 5 கோவில் சாமி துணை.
கொஞ்சம் மெதுவா
முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து, இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து மொட்டையாண்டி அண்ணாதுரை, கத்தக்குறிச்சி கௌசல்யா திருவாரூர்.
ஓடிங்க, அப்படியே ஓடி ஓடிங்க, ஓடி. மொதல் மாடு போயிடுச்சுல, அது வேண்டாம்.
நம்பர் போனாங்க. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கைக்குறிச்சி ஜல்லிக்கட்டு பேரவை தமிழன்.
மெதுவா தெளிவா, கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் லெஃப்டில் வச்சு மெதுவாக போங்க. அவர் தான் மறைக்குது.
நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பாளையூர் ஜாய் சேரர், சின்ன மாயன் கௌசல்யா, தேனி மாவட்டம்.
ஓடிங்க, ஓடி, ஓடிங்கண்ணே, ஓடிங்கண்ணே, லைட்டாக ஓடிங்கண்ணே,
தற்பொழுது மூன்றாவதாக கைக்குறிச்சி, நான்காவதாக தேனி மாவட்டம், ஐந்தாவதாக விராமதி. அங்கெல்லாம் நல்லா இருக்கு பாரு. நாலாவது மாடு குறைஞ்ச விட்டு அஞ்சாவது மாடு விட்டா இப்ப போகுங்க. போட்டா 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 பாளையூர் எடுத்து. முதலாவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டியராஜன், கல்லந்தரி சிவபிரபு. தற்பொழுது இரண்டாவதாக திருவாரூர் தன்வந்த் பிரசாந்த், மொட்டையாண்டி அண்ணாதுரை, கத்தக்குறிச்சி கௌசல்யா.
ஓடிங்க லைட்டாக.
என்ன ஓட்டிங்க
மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ஜல்லிக்கட்டு பேரவை புகழ் கைக்குறிச்சி தமிழன் மூன்றாவதாக.
ஓட்டிங்க கொஞ்சம் ஓட்டிங்க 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 மாடு ஓட்டுறா ஓட்டி
ஆதி பாரதியா, ஏத்தநாடு சீனியா, மொட்டையாண்டியா, கை குறிச்சியா? நான்காவதாக விராமதி VKR Kavin Siddhar. போ போ போ, கோயிலுக்கு நேரம் அந்த பிளக்ஸுக்கு நேரம் ஓரகட்டு போ போ ஓரகட்டு. மாட்ட ஓடியா மணி, மாட்ட ஓடியா ஓடியா மணி, ரஞ்சித்து மாட்ட விடுறோம். போ போ போ, லெஃப்ட் போயா. அப்படியே லெஃப்ட் திரும்ப, லெஃப்ட் இறங்கு, லெஃப்ட் இறங்கு, லெஃப்ட் இறங்கு, இறங்கு, லெஃப்ட் லெஃப்ட் இறங்கு.
ஓட்டிங்கண்ணே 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 ஓட்டி ஓர கட்டிங்கண்ணே.
ரெண்டாவது ஆதி பாரதி, மூணாவது சீனி கொடிய வாங்கிக்கோங்க.
ஆ அப்படின்னு படிங்க.
ரெண்டாவது ஆதி பாரதி கொடிய வாங்க, மூணாவது ஏற்காடு சீனி வாங்க, நாலாவது ராமதி மோகன் வாங்க.
இறங்கு இறங்கு, யாரா இறங்கு இறங்கு. மூத்திரத்தை பேசுவாங்க. யாரும் வெளியே போகாம இருக்காங்க. வாழ.